Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோயில் ஸ்பெஷல் வெறும் குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது எப்படி செய்யறதுன்னு வாங்க இப்ப வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்ப இதுக்காக 2 பத்த தேங்காவை நல்லா பொடிசா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமா ஜீரகம் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி கப்பில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ குழம்பு வைக்கிறதுக்கு எதுவுமே காய்கறி இல்லை அப்படிங்கிற டைமில் இந்த குழம்ப ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்க்கணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ எந்த பாத்திரத்துல நம்ம குழம்பு வைக்க போறோமோ அந்த பாத்திரத்தையே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை அதுல சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சதை வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, குழம்புக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த குழம்பை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ஏன்னா கெட்டியாக வைக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கலாம். இப்பயும் குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த குழம்பு உங்களுக்கு ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. சும்மா ஒரு 2 கொதி வந்தாலே உங்களுக்கு போதும். அந்த மேல வந்து முறைக்கூடி வரும் இல்லையா, அந்த மாதிரி 2 வாட்டி நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு இந்த குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா இதுல நம்ம எந்த விதமான காய்கறி எதுவுமே சேர்க்கல, நம்ம போட்ட மசாலா தான் கொதிக்க போகுது இல்லையா, அதனால உங்களுக்கு கரெக்டாவே இருக்கும். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்ப லாஸ்டா இதை வந்து நம்ம தாளிச்சிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு வெறும் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்ப தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இதுல நீங்க தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் தாளிக்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது தான் அந்த ஒரிஜினலான நாகர்கோயில் ஸ்டைல்ல வந்து உங்களுக்கு அந்த வெறும் குழம்போட டேஸ்ட் வரும். ஸோ அதனால தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமா கடுகு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாவே வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்ப இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நீங்க சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கூட வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் இருந்தா நல்லா பொடிசா கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயத்துல நான் ஒரு வெங்காயத்தை நீல வாக்குல கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அந்த கோல்டன் கலர் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோல்டன் பிரவுன் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அப்பதான் அந்த வாசனை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அந்த குழம்புல ஊத்தும் போது.
இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இப்போ இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு வாசனைக்காக தான், வேற காரம் அப்படின்லாம் வராது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால இது பார்க்கறதுக்கு ஒரு பார்வையாகவும் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு வாசனை கிடைக்குங்கிறதுனால கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா உருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா பெருங்காயத்தூள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமா பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு வாசனையா இருக்கும். அவ்வளவுதான், தாளிப்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்புல ஊத்திட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான வெறும் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்புல கொஞ்சமா கொத்தமல்லி இலை இருந்தாலும் நீங்க சேர்த்துக்கோங்க, இன்னுமே நல்ல ஒரு வாசனைக்காக தான். கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இப்போ நம்ம தாளிச்சு வச்சிருந்ததை சேர்த்துட்டோம். சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்த வெறும் குழம்பு ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. நீங்க கொடுக்குற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.